அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கல்வி சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி ஒரு 12ஆம் வகுப்பு முடிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி வீடியோஸ் கொடுத்துட்டு வரோம். இது இல்லாமல் முக்கியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா JEEன்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் அதோட ரிலேட்டடான JOSAA counselling சம்மந்தப்பட்ட தகவல்களையும் கொடுத்துட்டு வரோம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த JEE session 2ஓட ரிசல்ட்டுங்கிறது நம்மளுக்கு வந்து வெளியே வந்துருச்சுங்க. ஸோ மாணவ மாணவிகள் வந்து நிறைய பேர் வந்து JEE session 2 எழுதியிருந்தீங்க. ஸோ அவங்க வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்போ ரிசல்ட் வரும், எவ்வளோ Percentile வரும் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரிசல்ட்டுங்கிறது வந்தாச்சு. இந்த ரிசல்ட்டை எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் செக் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக கூகுளில் போயிட்டு JEE Mains 2025னா இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோலேயே அதுக்கான லிங்க் கொடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா examinationservices.nic.in போயிட்டு உங்களுடைய லாகின் யூசர் நேம், லாகின்ங்கிறது அப்ளிகேஷன் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்தீங்கன்னா போதும். அதில் வந்து உங்களுக்கான ஃபைனல் ஸ்கோர் கார்டுங்கிறது ரிலீஸ் ஆகும். இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்குது, சார் இப்போ இந்த ஸ்கோர் கார்டை வந்து நம்ம செஷன் 2 எழுதுகிற மாணவ மாணவிகள் மட்டும் போய் செக் பண்ணுறதா, இல்லை செஷன் 1 எழுதுகிற மாணவ மாணவிகளும் செக் பண்ணணுமான்னு கேட்டால் ரெண்டு செஷனுமே எழுதின மாணவ மாணவிகள் செக் பண்ணணும். நீங்கள் ஒருவேளை செஷன் 1 எழுதிட்டு செஷன் 2 எழுதுறீனாலுமே உங்களுக்கு வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிறது தான் ஒரிஜினல் ஸ்கோர் கார்டு. ஸோ நீங்கள் செஷன் 1 அப்போ ரிலீஸ் ஆன ஸ்கோர் கார்டை விட்டுருங்க, அது இனி தேவையே கிடையாது. நீங்கள் செஷன் 2வே எழுதலைனாலும் அந்த பழைய ஸ்கோர் கார்டு விட்டுருங்க, அது தேவையே கிடையாது. இப்போ புதுசாக உங்களுக்கு எல்லா மாணவ மாணவிகளுக்கும் இந்த JEE எக்ஸாம்ஸை வந்து மொத்தம் எத்தனை லட்சம் மாணவ மாணவிகள் எழுதுனீங்களோ அத்தனை பேருமே டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ வந்திருக்கிறது தான் ஒரிஜினலான ஸ்கோர் கார்டு. ஓகே சார், இப்போ இந்த ஸ்கோர் கார்டில் வந்து நிறைய பேத்துக்கு டவுட்ஸ் இருக்குது சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டைலுங்கிறது ஓவரால் டோட்டல் Percentile பார்க்குறதா, இல்லை நான் ஃபிசிக்ஸில் மட்டும் பார்க்குறதா, கெமிஸ்ட்ரியில் மட்டும் பார்க்குறதா, இல்லை மேக்ஸில் மட்டும் பார்க்குறதா அப்படின்னு ஒரு டவுட் வந்துருக்கு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் பையனோ பொண்ணோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் நல்ல Percentile வாங்கியிருப்பாங்க, இல்லை கெமிஸ்ட்ரியில் வாங்கியிருப்பாங்க, இல்லை மேக்ஸில் வாங்கியிருப்பாங்க, ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் குறைஞ்சி போயிருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த பர்சன்டேஜில் மட்டும் கால்குலேட் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா டோட்டல் பர்சன்டைல்னு ஒரு காலம் இருக்குங்க. அந்த Percentile இருக்கிறது மட்டும்தான் ஒரிஜினலாக நம்மளுக்கு வந்து Percentile. So நீங்கள் இண்டிவிஜுவல் சப்ஜெக்டோட பர்சன்டைலுங்கிறத விட்டுருங்க. ஏன்னா நிறைய செஷன் 1 ரிசல்ட் வந்ததுலேருந்தே நிறைய பேர் மாற்றி மாற்றி கேட்கறது, சரி என் பையன் ஃபிசிக்ஸில் நல்ல Percentile வாங்கியிருக்கிறாருங்க, மேக்ஸில் வாங்கலைங்க, இல்லை மேக்ஸில் வாங்கியிருக்கிறாங்க கெமிஸ்ட்ரியில் வாங்கலை, அப்போ நம்ம வந்து இதை மட்டும் கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இதை மட்டும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாதுங்க. டோட்டல் பர்சன்டேஜில் தான் நம்ம வந்து கணக்கு பண்ணணும். ஸோ உங்களுக்கு டோட்டல் Percentile என்ன வந்திருக்கோ அதுதான் ரெண்டாவது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு இப்போ ரிசல்ட்டுங்கிறது ரிலீஸ் ஆயிருச்சு, Percentile வந்தாச்சு. இனி வந்து உங்களுக்கு Percentile பேசுமா இல்லை வந்து Rank பேசுமான்னு கேட்டால் இனி வந்து Rank தான் பேசும்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பர்சன்டைல் எல்லாமே வந்து முடிஞ்சதுங்க. இனி பர்சன்டைலுக்கு வேலையே கிடையாது. நான் 97% வாங்கியிருக்கேன்னு சொல்லிக்கலாம், 98% வாங்கியிருக்கேன்னு சொல்லிக்கலாம். இனி அது வேலை கிடையாது. இனி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து Rank லிஸ்ட் தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய மார்க்குக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சன்டேஜுக்கு கீழே வந்து Rank லிஸ்ட்டுங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று சிஆர்எல். சிஆர்எல்னா common rank list. Common rank லிஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த JEE exam தேர்வு எழுதின general candidate, EWS candidate, OBC NCL candidate, SC candidate, ST candidate, இது மாதிரி எல்லா மாணவ மாணவிகளோட ஓவரால் Rank லிஸ்ட் தான் வந்து சிஆர்எல்னு சொல்லுவாங்க. அதை வந்து காமன் Rank லிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு Rank இருக்கும். ரெண்டாவது நீங்கள் சேர்ந்த கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு தனியாக வராதுங்க. மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் இந்த கம்யூனிட்டி ரேங்க்குன்னு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இனி வந்து உங்களுக்கு எது பேசும்னு பார்த்தீங்கன்னா இந்த Rank மட்டும் தான் பேசும். நான் 99, 98.5 வாங்கியிருந்தேனாலுமே இனி வந்து அதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லைங்க. இனி நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய Rank என்ன, உங்களுடைய சிஆர்எல் என்ன, உங்களுடைய கம்யூனிட்டி Rank என்ன. இந்த ரெண்டு ரேங்கை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கல்லூரிகள் கிடைக்கும், என்ன மாதிரியான கோர்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே பார்க்க முடியும். இது போக இந்த மார்க் லிஸ்ட்லேயே, அதாவது இப்போ வந்திருக்க ஸ்கோர் கார்ட்லேயே உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்கோர் எடுத்திருந்தா, எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருந்தா நம்ம வந்து JEE அட்வான்ஸ்டுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணின தகவல்கள். இன்னும் உங்களுக்கு கண்டினியூஸாக நீங்கள் வாங்கியிருக்க ரேங்க்குக்கு என்ன ஐஐடியில் சீட்டு கிடைக்கும், என்ன என்ஐடியில் சீட்டு கிடைக்கும், எந்த என்ஐடியில் என்ன கோர்ஸ்க்கு சீட்டு கிடைக்கும், கம்யூனிட்டி Rank முதற்கொண்டு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி தகவல்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பர்சன்டைல் வேண்டாம், உங்களுடைய rank CRL plus community rank ரெண்டையுமே மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ரெண்டுக்குமான விஷயம் கல்லூரிகள் என்ன கிடைக்குங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறதுக்கு சொல்ல வரப்போகிறோம். ஸோ ஒவ்வொரு என்ஐடி, ஒவ்வொரு ட்ரிபிள் ஐடி, ஒவ்வொரு சிஎஃப்டிஐ பற்றின கல்லூரிகள் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் நம்ம கொடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக கொடுத்துட்டு வரோம். மேலும் என்ன மார்க்குக்கு, அதாவது என்ன ரேங்க்குக்கு என்ன கல்லூரிகள் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களை எக்ஸாக்டாகவே கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி தொடர்ச்சியாக JOSAA counselling சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணுங்கிறவங்க மற்றும் JEE exam சம்மந்தப்பட்ட தகவல்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.